பண்ணின் தமிழ் இசை பாடலின் பறவை முளைவு அதிரக் கண்ணின் ஒளி கனகச் சுனை வாயிரம் அவை சொரிய என்னும் பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? தேவாரம். தேவாரம் நூலை இயற்றியவர் சுந்தரனார். பண் என்ற சொல்லின் பொருள் என்ன? இசை. இறைவனுக்கு சூடப்படும் மாலை என அழைக்கப்படும் நூல் தேவாரம். பதிகம் என்பது டேஷ் பாடல்களை கொண்டது. பத்து. நம்பியாரூரர் மற்றும் தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர். சுந்தரர் அருளிய தேவாரப் பாடல்கள் பன்னிரண்டு திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஏழாம் திருமுறை. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே டேஷ் ஆகும். தேவாரம். தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. கனகசுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? கனகம் கூட்டல் சுனை. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தார்க்கு உதவுதல் போற்றுதல் என்பது புணர்ந்தாரைப் பிரியாமை பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அன்பு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் என்னும் பாடல் வரிகள் எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது? கலித்தொகை. அளந்தவர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? வறியவர். பொறை என்ற சொல்லின் பொருள் என்ன? பொறுமை. கலித்தொகை எத்தனை பாடல்களைக் கொண்டது? நூற்றி ஐம்பது பாடல்கள். கலித்தொகை எத்தனை பிரிவுகளை உடையது? ஐந்து பிரிவுகளை. மண்பானை செய்யும் சக்கரம் டேஷ் எனப்படும். திருவை. ஆங்கிலத்தில் டெராகோட்டா எனப்படும் கலை என்ன? சுடுமண் சிற்பக்கலை. மூங்கில்கள் எத்தனை வகை உள்ளது? மூன்று வகை. எந்த வகை மூங்கில் கைவினைப் பொருட்கள் செய்ய ஏற்றதாக உள்ளது? கூட்டு மூங்கில். பாய்மரக் கப்பல்களில் பாய்கள் பயன்படுத்துவதை கூறும் வகையில் கூம்பொடு மீப்பாய் களையாது என்னும் பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனை மரம். பிரம்பு என்பது டேஷ் வகையை சார்ந்த ஒரு தாவரம் ஆகும். கொடி. பிரம்பு வகை தாவரத்தின் தாவரவியல் பெயர் என்ன? கலாமஸ் ரோடாங். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வந்தவை டேஷ் ஆகும். பனை ஓலைகள். இசை எத்தனை வகைப்படும்? இரண்டு. சங்க காலத்தில் இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் டேஷ் எனப்பட்டனர். பாணர். நல்லியாழ் மருபின் மெல்ல வாங்கிப் பாணன் சூடான் பாடினி அணியாழ் என்னும் இசைக்கருவிகளால் பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் எது? தோல் கருவிகள். எந்த இசைக்கருவிகள் நரம்பு அல்லது தந்திகளை உடையது? நரம்பு கருவிகள்.
ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படும் இசைக்கருவி எது? கஞ்சாக் கருவிகள். தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரநடம் பயில்வார் என்று உடுக்கையினைப் பற்றிக் கூறும் நூல் எது? சம்பந்தர் தேவாரம். முரசு வகைகளில் ஐந்து முகங்களை உடைய முரசு எது? குடமுழா. எந்த இசைக்கருவி பஞ்சமகா சப்தம் என்று அழைக்கப்படுகிறது? குடமுழா. கொன்றைக் குழல், முல்லைக் குழல், ஆம்பல் குழல் எனப் பலவகையான நூல் இருப்பதாக எந்த நூல் கூறுகிறது? சிலப்பதிகாரம். குழல் இனிது யாழ் இனிது என்பதாம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர் என்று குழலைப் பற்றிக் கூறும் நூல் எது? திருக்குறள். இலக்கியங்கள் எந்த இசைக்கருவியை பணிலம் என்று குறிப்பிட்டுள்ளன? சங்கு. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடகையான் பங்கயக் கண்ணானைப் பாடலோர் எம்பவாய் என்று சங்கினைப் பற்றிக் கூறும் நூல் எது? திருப்பாவை. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் இசைக்கருவி எது? திமிலை. சங்கொடு தாரைக் காலம் தாளங்கொலி முழங்கு போரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடி திமிலை தட்டி என்று திமிலைக் கருவியைப் பற்றிக் கூறும் நூல் எது? பெரிய புராணம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நிறுத்த முத்துடை தாமாம் நிரை தாழ்ந்த பந்தர்கீழ் என்று எந்த நூலில் மத்தளத்தைப் பற்றிக் கூறப்பட்டுள்ளது? நாச்சியார் திருமொழி. தமிழர்கள் போர்த்துணையாகக் கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? முரசு. பழந்தமிழ் நாட்டில் முரசு எத்தனை வகையாக இருந்தது? மூன்று வகை. தமிழ் மக்களில் எத்தனை வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிட்டுள்ளது? முப்பத்தாறு வகை. மாக்கான் முரசம் என்று குறிப்பிடும் நூல் எது? மதுரைக் காஞ்சி. மண்ணமை முழவு என்ற சொற்றொடர் இடம் பெற்றுள்ள நூல் எது? பெருநாராற்றுப்படை. கலை ஊனக் கிழிந்த முழவுமருள் பெரும்பழம் எனக் கூறும் நூல் எது? புறநானூறு. யாழ் என்பது டேஷ் வகையைச் சார்ந்தது. நரம்புக் கருவி. பெரியாழ் இசைக்கருவி எத்தனை நரம்புகளைக் கொண்டது? இருபத்தொன்று. மகர யாழ் இசைக்கருவி எத்தனை நரம்புகளைக் கொண்டது? பத்தொன்பது. சகோடயாழ் இசைக்கருவி எத்தனை நரம்புகளைக் கொண்டது? பதினான்கு நரம்புகள். வீணை நரம்பு இசைக்கருவி எத்தனை நரம்புகளை உடையது? ஏழு. பரிவாதினி என்னும் வீணை எந்த மன்னனின் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாகக் குறிப்பிடப்படுகிறது? பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன். இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை, பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து வருமானால் அது டேஷ் எனப்படும். தொகைநிலைத் தொடர். தொகைநிலைத் தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு. காலம் கரந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று கூறும் நூல் எது? நன்னூல். தொகாநிலைத் தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது. கார்குழலி படித்தாள் என்பது டேஷ் தொடராகும். எழுவாய்த் தொடர். ஆயர்களின் இசைத் திறமை பற்றிக் கூறும் நூல் எது? திருப்பதிகம்.
இணைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று. ஒரே பொருளைத் தரும் இணைச்சொற்கள் டேஷ் எனப்படும். நேரிணை. பெருநீரால் வாரி சிறக்க இரு நிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாற்றார என்றும் என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தகடூர் யாத்திரை. எஞ்சாமை என்ற சொல்லின் பொருள் என்ன? குறைவின்றி. தகடூர் என்ற ஊர் இப்பொழுது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. அக்களத்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுத கிடைப்பது எது? ஆ கூட்டல் களத்து. கொங்கு நாடு மலைச்சோறு வழிபாடு என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் எது? பழந்தமிழ் வழிபாட்டு மரபுகள். பழந்தமிழ் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆ. கௌரன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல் எது? தொல்காப்பியம். வண்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு எனக் கூறும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் போந்தை வேம்ப ஆரே வரூஉம் மாப்பெருந்தனையார் மலைந்த பூவும் என யாரை முன்வைக்கிறது? சேரர். சேரர்களின் நாடு எது? குடநாடு. குடநாட்டின் தலைநகரம் எது? வஞ்சி. சேர நாட்டின் துறைமுகப் பட்டணம் எது? தொண்டி. கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? கார்மேகக் கவிஞர். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யார்? சேர மன்னர்கள். எந்த துறைமுகத்திலிருந்து மிளகு, முத்து, யானைத் தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டது? முசிறி. மீனொடு நெற்குவைஇ மிசையம்பியன் மனைமர்குந்து களைந்தந்த பொற்பரிசம் கழிதோணியால் கரை சேர்குந்து என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? புறநானூறு. நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளி ரோவெனச் சேரிதோறும் நூவலும் என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? திண்டுக்கல். பரப்பளவில் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம் எது? ஈரோடு. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஈரோடு. எந்த மாவட்டம் பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தருகிறது? திருப்பூர் மாவட்டம். தேசிய அளவில் புகழ் பெற்ற டேஷ் காளைகள் திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. காங்கேயம் காளை. முட்டைக் கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலே எந்த மாவட்டம் முதன்மை வகிக்கிறது? நாமக்கல் மாவட்டம். மாங்கனி நகரம் என்னும் சிறப்புப் பெயர் கொண்ட மாவட்டம் எது? சேலம். இந்தியாவிலே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரி அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம் மாவட்டம். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் எது? சேலம். தமிழ்நாட்டில் வஞ்சி மாநகரம் என்ற சிறப்புப் பெயர் பெற்ற மாவட்டம் எது? கரூர். கிரேக்கிய அறிஞர் தலாமி எந்த மாவட்டத்தை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார்? கரூர் மாவட்டம்.
அடுத்து பொறுத்துக. சரியான ஆன்சர் தூத்துக்குடி முத்து நகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது எது? நெல். எந்த ஆறு ஆண் பெருநை என்று அழைக்கப்படுகிறது? அமராவதி ஆறு. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்துள்ள மாவட்டம் எது? கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? திண்டுக்கல். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யார்? கன்னிவாடி சிங்கராயன் சிவகுமார். குணசித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை முதலிய நூல்களை எழுதியவர் யார்? கன்னிவாடி சிங்கராயன் சிவகுமார். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைவதை டேஷ் என்பர். புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஷ் எனப்படும். உயிரீற்று புணர்ச்சி. மண்ணழகு இதில் பயின்று வந்துள்ள புணர்ச்சி எது? மெய்யீற்று புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஷ் எனப்படும். உயிர் முதல் புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமுமின்றி இணைவது எவ்வகை புணர்ச்சி? இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும்.